அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். சகரியா 4ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்?
ம் ம்
செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய்.
ம்
தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார்.
ம் ம் பெரிய பர்வதமே, செருபாபேலுக்கு முன்பு நீ சமபூமியாவாய். பாபிலோன் வந்துட்டாங்க. வந்த பிறகு அஸ்திபாரம் போடுறாங்க ஆலயத்தை கட்டுறது. நேபுகாத்நேச்சார் 586 கிமுல இடிச்சிட்டு போயிட்டான். 70 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறாங்க. வந்த உடனே முதல்ல பலிபீடத்தை கட்டிட்டாங்க. அஸ்திவாரம் போடுறாங்க. எதிர்ப்பு அங்கே இருக்கிற வேற ஜனங்களால் ஆலயத்தை கட்ட முடியல. 12 வருஷம் தடையாயிருச்சுங்க. 12 ஆண்டுகள் அஸ்திவாரத்தோடு நிற்குது. இப்போ கட்ட முடியல. அந்த நாட்களில் தான் ஆகாய் சகரியா 2 தீர்க்கதரிசனத்தை எழுப்பி அவளை உற்சாகப்படுத்தி கட்டும்படியாக கர்த்தர் சொன்னது. அதான் சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகமும் ஆகாய் புஸ்தகமும். அதில் தான் அந்த வார்த்தை வருது. பெரிய பர்வதமே, செருபாபேலுக்கு முன் சமபூமியா. செருபாபேல் என்றால் யோசுவா, செருபாபேல் 2 பேர் தான் தலைமையில் தான் வந்திருக்காங்க. அங்க இருந்து அவங்க தான் ஆலயத்தை கட்டும்படியாக முன்னாடி நிற்கிறாங்க. இப்படி ஆலயத்தை கட்டும்படி முன்னாடி நிற்கிற அபிஷேகம் பெற்ற இந்த செருபாபேலுக்கு முன்பாக பெரிய பர்வதமே, ஆலயத்தை கட்ட முடியாமல் தடையா இருக்கிற பெரிய பர்வதமே, நீ சமபூமியாவாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாருங்க, தேவ ஜனத்துக்கு. செருபாபேலே என்று சொன்னால் அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைகள், அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளையே, உனக்கு முன்பாக இருக்கிற பெரிய தடையது, பெரிய மலையது, இன்றைக்கு உன் அபிஷேகம் எல்லா தடைகளை முறிக்கும். உன்மேல் இருக்கிற அபிஷேகம் எல்லா தடைகளை உடைக்கும். அபிஷேக நுகங்களை முறிக்கும். நமது ஆண்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜெபம் பண்ணா முடியாததை முடியும்படி செய்கிற தேவன். நமக்கு முடியாது, ஆண்டவருக்கு எல்லாம் முடியும். ஆண்டவருக்கு சொல்றாருங்க, நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க, மற்றதை கர்த்தர் பார்த்துக்கிடுவார். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள், முடியாததை கர்த்தர் பார்த்து கொள்வார். கல்லை புரட்டுங்க, செத்து போன லாசருவை வெளியே கொண்டு வந்து கர்த்தருடைய வேலை. வலையை போடுங்கள், 2 படகு நிரப்புறது கர்த்தருடைய வேலை. கோலை நீட்டுங்க, செங்கடலை பிளப்பது கர்த்தருடைய வேலை. கவன் கல்லை வீசுங்க, கோலியாத்தை வீழ்த்துறது கர்த்தருடைய வேலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.